Good evening to all. Welcome to பகிர்வு தளம். Department of Chemistry, Central University, Tamil Nadu, திருவாரூரில் இருக்க இந்த யூனிவர்சிட்டி. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு JRF அண்ட் ப்ராஜெக்ட் அசோசியேட்டுக்கான விளம்பரம் போட்டிருக்காங்க. இது யாருக்கான வேலை, எவ்வளோ சம்பளம், எத்தனை வருஷம் நீங்கள் வேலை செய்யலாம், எல்லா டீட்டெயிலையும் இந்த வீடியோவில் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இதுக்கான ஃபண்டு யார் பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா S E R B, Science Engineering and Research Board, இவங்க தான் வந்து ஃபண்ட் பண்ணுறாங்க. ப்ராஜெக்டோட டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா the synthesis of less explored axially chiral non symmetrical imidazolium salts and uh, related uh, N H Cs for catalytic and material application. என்ஹெச்சிஸ்ங்கிறது வந்து LIGANDS, அதாவது ட்ரக்ஸை ட்ரக்ஸுக்கு முன்னாடி ஸ்டேஜ் லிகன்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ அது so applications are invited for the position of J R F or project associate. ஒரே ஒரு வேகன்சி தான், கான்ட்ராக்ட் ரோல் தான், டெம் பெர்மனன்ட் ஒர்க் கிடையாது. இதுலேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க டெம்பரவரின்னு. ஸோ எஸ்இஆர் SERB ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஓகே, எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருவாரூர் டிபார்ட்மெண்ட் ஆஃப் CHEMISTRY யில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. மந்த்லி எமௌண்ட்மெண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து for scholar selected through U G C, C S I R NET GATE or any other equivalent national level examination, rupees thirty one thousand plus H R A for two years and thirty five thousand plus H R A for third year as S E R B and institute norms. அதாவது UGC இந்த national level exam national level exam எதுனா நீங்கள் கிளியர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு ரெண்டு வருஷத்துக்கு முப்பத்தஞ்சாயிரம் சாரி முப்பத்தி ஓராயிரம் ப்ளஸ் ஹெச்ஆர்ஏவும், அடுத்த ஒரு வருஷத்துக்கு வந்து முப்பத்தி அஞ்சாயிரம் ப்ளஸ் ஹெச்ஆர்ஏ கொடுக்குறாங்க. உண்மையிலுமே தரமான சம்பளம் இது. ஹெச்ஆர்ஏவோட பார்த்தீங்கன்னா அரௌண்ட் உங்களுக்கு ஃபஸ்ட் ரெண்டு வருஷத்துக்கு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு பக்கம் கிடைக்கும். கடைசி வருஷத்துக்கு முப்பத்தி ஒம்பது ரூபா பக்கம் கிடைக்கும். உண்மையாலுமே தரமான ஒரு சம்பளம். ஸ்காலர்ஷிப்னு கூட சொல்லலாம், இல்லை ஃபெலோஷிப்னு கூட சொல்லலாம். இல்லை நான் எக்ஸாம்ஸ் எதுவும் முடிக்கல, நெட் எக்ஸாம்ஸ்க்கெல்லாம் முடிக்கல, ஆனால் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறவங்களும் அப்ளை பண்ணலாம். அதுக்கு போட்டிருக்காங்க for scholars who do not fall under above, அதாவது மேலே இருக்கிறதுல வராதவங்க இருபத்தஞ்சாயிரம் plus H R A for two years and twenty eight thousand plus H R A for the third year. அதாவது ஃபஸ்ட்டு ரெண்டு வருஷத்துக்கு இருபத்தஞ்சாயிரம் ப்ளஸ் ஹெச்ஆர்ஏ அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தொம்பது ரூபா பக்கம் வந்துடும். அடுத்த கடைசி வருஷத்துக்கு வந்து இருபத்தெட்டு ப்ளஸ் ஹெச்ஆர்ஏங்கிறது ஒரு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு வந்துடும் கண்டிப்பாக. ஸோ உண்மையுமே வந்து யார் அப்ளை பண்ணி யார் செலக்ட் ஆனாலும் உண்மையுமே வந்து நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. அது போக உங்களுக்கு எக்ஸ்போசரும் கிடைக்கும். நல்ல நல்ல சயின்டிஸ்ட் கீழே ஒர்க் பண்ணுவீங்க, ப்ரொஃபஸர் கீழே ஒர்க் பண்ணுவீங்க. ஸோ கண்டிப்பாக மறக்காமல் CHEMISTRY படிக்கிறவங்களாம் அப்ளை பண்ணுங்கள். டென்யூர் வந்து பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் from the start of the project or till the end of the project, whichever is earlier. Okay, மூணு வருஷம் சீக்கிரமே முடிஞ்சுன்னா அதோட அனுப்பிடுவாங்க. எசென்ஷியல் குவாலிஃபிகேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா M S C chemistry, organic chemistry, inorganic chemistry or any other equivalent discipline with fifty five percentage marks or C G P A. Okay, M S C chemistry, organic chemistry இந்த மூணு டிகிரி நான் தம்ப்நெயிலில் மென்ஷன் பண்ணிடுறேன். வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் வீடியோக்குள்ளே வந்து பார்க்கணுன்னு கூட அவசியம் கிடையாது, தம்ப்நெயிலில் பாருங்கள். தம்ப்நெயிலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிலே உங்களுக்கு வந்து டிகிரி மென்ஷன் பண்ணியிருப்பேன், என்ன டிகிரி அப்படின்னு. ஸோ ஆல்ரெடி நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. நீங்கள் பார்க்கலனாலும் பரவாயில்ல, யாராவது உங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆகுறாங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது MSC CHEMISTRY படிச்சிருக்காங்க, MSC ORGANIC CHEMISTRY படிச்சிருக்காங்க, MSC இன்கா INORGANIC CHEMISTRY படிச்சிருக்காங்கன்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இல்லாமல் இருக்கவே மாட்டாங்க உங்களுக்கு. ஸோ அதனால் வந்து ஸ்ட்ரைக் ஆச்சுன்னா டக்குன்னு அவங்களுக்கு ஃபார்வர்டாவது பண்ணி விடுங்க. ஃபார்வர்ட் பண்ணி விட்டிங்கன்னா அவங்க இது மூலமாக பெனிஃபிட் ஆவாங்க. கவர்மெண்ட் யூனிவர்சிட்டியில் வேலை, சாட்டர்டே சண்டே லீவு, நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து தம்ப்நெயிலையாவது பார்த்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அடுத்த டிசைரபிள் என்ன டிசைரபிள் குவாலிஃபிகேஷன் வந்து இருந்தால் போதுங்கிற மாதிரி தான் கேட்குறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா preference will be given to the candidates with research experience in synthetic chemistry, அந்த மூணுமே சொல்லியிருக்காங்க. ஆர்கானிக், இன்ஆர்கானிக், ஆர்கானோமெட்டாலிக். ஆர்கானோமெட்டாலிக் மட்டும் புதுசாக வந்திருக்கு. And interested in pursuing P H D C அது போக நீங்கள் பிஹெச்டி பண்ணுற விருப்பம் இருக்கணும். அது போக இந்த ஃபீல்டில் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு வயசு. To be relaxed as per the rules of government of India. Relaxation கொடுத்துருக்காங்க. ஆனால் அது யாருக்குன்னு இதில் போட்டிருக்காங்கன்னு தெரில. மேபி நீங்கள் நேரில் தான் கேட்டுக்கணும். How to apply? Applicants should submit the scanned copy of filled application as per the format enclosed to vitalbabu g at gmail dot com along with the all documents, certificate, degrees and mark sheet with subject of S. Okay, subject வந்து S E R application போடணும். And should reach undersigned by second step two thousand. Okay, deadline may be extended based on the number of response of the applicants. Okay, என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த மெயிலுக்கு விட் V I T A L B U B U dot G at Gmail டாட்டுக்கு September ரெண்டாம் தேதி, ஆக்சுவலி நீங்கள் முப்பத்தொன்று, நாளைக்கு ஞாயிறு ஒன்று, திங்கக்கிழமை ரெண்டு, நல்ல வேளை மெயிலில் தான் அனுப்ப சொல்லியிருக்காங்க, போஸ்ட்டில் அனுப்ப சொல்ல. அதனால் நீங்கள் வந்து சீக்கிரமாகவே அனுப்பிடலாம். ரெண்டாந்தேதி சாயந்தரத்துக்குள்ளே நீங்கள் வந்து மெயில் அனுப்பிடுங்க. உங்களோட சிவி, உங்களோட எஜுகேஷன் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து இந்த மெயில் ஐடிக்கு மெயில் அனுப்பிடுங்க. மெயில் அனுப்புற மெயில் அனுப்புகிறப்ப வந்து சப்ஜெக்ட் லைனுன்னு ஒன்று இருக்கும். அந்த சப்ஜெக்ட் லைனில் இங்கே போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, SERB அப்ளிகேஷன் ஃபார் ஜே, இதை போட்டுருங்க. சப்ஜெக்ட் லைனில் இதை போட்டுட்டு கீழே வந்து good afternoon or good evening, whatever it is, எந்த டைம் நீங்கள் அப்ளை பண்ணிங்களோ டைம் போட்டு I am I am Vijay, I am Surya, இந்த மாதிரி உங்களோட அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தா அதுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், அதுக்கான டாக்குமெண்ட்ஸை நான் கீழே இணைச்சிருக்கேன். நான் செலக்ட் ஆனேன் அப்படின்னா எனக்கு வந்து இந்த என்னோடய மெயில் மூலமாக தகவல் எனக்கு அனுப்புங்க அப்படின்னு நீங்கள் அனுப்பிட்டீங்கன்னா அந்த மெயில் அவங்களுக்கு போயிடும், அவங்களும் கான்டாக்ட் பண்ணிப்பாங்க. அடுத்து after the scrutiny of application eligible candidates will be contact for an interview through mail. Shortlisted candidates will be informed to attend the interview offline within one week. Okay, நீங்கள் அனுப்புனதுக்கப்புறம் ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே நீங்கள் அனுப்பின அப்ளிகேஷன் எல்லாத்தையும் வச்சு ஃபில்டர் பண்ணி ஷார்ட் அவுட் பண்ணிவிட்டு உங்களுக்கு லெட்டர் வரும். நீங்கள் செலக்ட் ஆனீங்க அப்படின்னா அந்த லெட்டரை எடுத்துகிட்டு நீங்கள் இன்டர்வியூக்கு போகணும். ஆஃப்லைன் தான் போட்டிருக்காங்க, கண்டிப்பாக நேரில் போகணும். Note, all communications will be sent through email only. ஆமாம், ஃபோனோ உங்களுக்கு போஸ்ட்டோ கிடையாது, அதனால் இமெயில் மூலமாக தான் உங்களுக்கு எல்லா தகவல்களும் பரிமாற்றப்படும். ஓகே, பிரின்சிபல் இன்வெஸ்டிகேட்டரோட கான்டாக்ட் இங்கே இருக்குது. உங்களுக்கு டவுட் எதுனா சந்தேகம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இதை கூப்பிட்டு கேட்டுக்கலாம். Doctor Vital Babu Gudimetla, okay, சரி, project mail I D, address. Please note, no T A D A, travel allowance, D N கிடையாது. Selected candidates will be encouraged to register for P H D as per C U T N norms. Okay, நீங்கள் வந்து பிஹெச்டி கண்டிப்பாக ரெஜிஸ்டர் பண்ணணும் ஆஸ் பர் சியூடி நார்ம்ஸ். அதாவது சியூடிஎன் சென்ட்ரல் யூனிவர்சிட்டி ஆஃப் Tamil Nadu ஓட நார்ம்ஸ், நார்ம்ஸ்னால் என்ன சொல்கிறது, அவங்களோட கொள்கைகள், அதாவது அவங்களோட வழிமுறைகள், வழிமுறைகள் கூட சொல்லலாம். அவங்களோட வழிமுறைகள் படி நீங்கள் வந்து பிஹெச்டி பண்ணணும்னு போட்டிருக்காங்க. அவ்வளோதான். முடிஞ்ச அளவுக்கு CHEMISTRY படிச்சிருக்கவங்க எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டும் பண்ணுங்கள். எதனாவது உங்களுக்கு எதை பற்றியாவது போடணும். ஆக்சுவலி எங்களோட மோட்டிவ் என்னென்னா, முடிஞ்ச அளவுக்கு வேலை வாய்ப்புகளை பற்றி TAMILNADU பல்கலைக்கழகங்கள் அந்த ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள் எல்லாத்தையும் வெளியில் கொண்டு வந்து சேர்க்கணுங்கிறது தான் எங்களோட எய்மு. அதை நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு எதனா தோணுதோ, எதாவது செய்யணும், வேறு எதாவது பண்ணி போடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை வந்து கமெண்டில் போடுங்க. கண்டிப்பாக அதுக்கும் நாங்கள் வந்து ட்ரை பண்ணுறோம். So thank you so much.